தேனி மாவட்டம் கானாவிலக்கு அரசு மருத்துவமனையில் மாத்திரையை கள்ளச்சந்தையில் விற்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தேனி கானாவிலக்கு அரசு மருத்துவமனையில் மருத்துவர்கள் எழுதி தரும் மாத்திரையை முழுவதும் தராமல் குறைத்து கொடுத்து மாத்திரையை கள்ளச்சந்தையில் விற்பனை செய்வதாக பொதுமக்கள் புகார் கூறியுள்ளனர். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த கிஷோர் தனது சிகிச்சை காலம் முடிந்து டிஸ்சார்ஜ் ஆகிவிட்டு செல்லும் பொழுது மருத்துவர் ஏழு நாட்களுக்கு மாத்திரை எழுதி கொடுத்த நிலையில் ஏழு நாட்களுக்கு முழுவதும் மாத்திரை தராமல் ஐந்து நாட்களுக்கு மட்டும் மாத்திரை கொடுத்து அவரை திருப்பி அனுப்பினார். இது குறித்து கேட்டபோது சரியான பதில் சொல்லாமல் தனக்கு மேலதிகாரி ஐந்து நாட்கள் மட்டும்தான் மாத்திரை தர உத்தரவு கொடுத்துள்ளார், நீங்கள் ஏதாவது இருந்தாலும் மேலதிகாரியிடம் கேளுங்கள் என தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அரசு மருத்துவமனை மாத்திரைகளை கள்ளச்சந்தையில் விற்பதாக மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
பேஷண்ட் உடம்பு முடியாத பேஷண்ட், நான் இங்கேருந்து அங்கே போனோங்க, தூரத்தில் போனோம்.
பாரு, இன்னைக்கு இந்த வருஷம் கொஞ்சம் தெரியலையே,
நீங்கள் இப்படியே லேட் பண்ணாங்கன்னா
இந்த மாத்திரையை ரெண்டு
மண்டை வலி.
நீங்கள் இப்படியே லேட் பண்ணாங்கன்னா நீங்கள் இந்த ஏழு நாளைக்கு கொடுங்க.
ஆ
நீங்கள்
ஏழு நாளைக்கு கொடுங்க.
நான் ஏழு நாளைக்கு கொடுக்குறேன்ட்டேன். இப்போ இவர் வேணாம்ன்றாரு.
சரி, இல்லை இப்போ நீங்கள் தர்ற இல்லை இப்போ நீங்கள் இதில் உள்ள ஏழு நாளைக்கு மாத்திரை கொடுங்க முத.
இப்போ நான் என்ன சொல்ல?
இப்போ இதில்
அதையும் சேர்த்து வாங்கிட்டு போங்க. நான் கொடுக்கலன்னு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கா?
இல் உங்களை உங்களை கம்ப்ளைண்ட் நீங்கள் அஞ்சு நாளைக்கே உங்களுக்கு தர சொல்லியிருக்காங்க. நீங்கள் அஞ்சு நாளைக்கே கொடுங்க. நீங்கள் அஞ்சு நாளைக்கு கொடுங்க.
இப்போ ஏழு நாளைக்கு என்ன இருக்கு? பில் என்ன இருக்கா? கொடுத்துருண்ணே. அஞ்சு நாளைக்கு ஏழு நாளைக்கு ஏழு நாளைக்கு ஏழு நாளைக்கு கொடுத்து நான் அஞ்சு நாளைக்கு கொடுக்கணும்.
எங்களுக்கு பிள்ளை இருக்கிறது மட்டும் கொடு சாமி.
இல்லை, இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணோன்னா ஏழு நாளைக்கு தர்றேன்னு சொல்கிறாரு.
போய் அவகிட்ட காய்.
இல்லை இல்லை, அங்கே இருக்க ரெண்டு இங்கே வாங்கிக்கன்றாரு.